ஆடுக நடனம் ஆடுகவே ஹரஹர சிவனே ஆடுகவே. ஆடுக நடனம் ஆடுகவே ஹரஹர சிவனே ஆடுகவே. சிவகைலாசா பரமேசா திரிபுரம் எரிந்த நடராசா பவபயம் போக்கும் பரமேசா பனிமலையாழும் சர்வேஷா. ஆடுக நடனம் ஆடுகவே ஹரஹர சிவனே ஆடுகவே. ஆடுக நடனம் ஆடுகவே ஹரஹர சிவனே ஆடுகவே. சூலம் உடுக்கை சுழன்றாட சூழும் கணங்கள் உடனாட ஆலம் குடித்தோ நாடுகவே அடியார் மனதில் ஆடுகவே. ஆடுக நடனம் ஆடுகவே ஹரஹர சிவனே ஆடுகவே. ஆடுக நடனம் ஆடுகவே ஹரஹர சிவனே ஆடுகவே. ஆலவ அரசே சுக்கேசா அவனியை காக்கும் பரமேசா ஆலங்காட்டில் ஆடிடுவாய் ஹரஹர சிவனே ஆடுகவே. ஆடுக நடனம் ஆடுகவே ஹரஹர சிவனே ஆடுகவே. ஆடுக நடனம் ஆடுகவே ஹரஹர சிவனே ஆடுகவே. திருக்கடவூரின் கடையீசா தில்லையம்பதி நடராசா திருமுல்லை மாசல் மணியீசா திருநடனம் ஆடு ஆடுகவே. ஆடுக நடனம் ஆடுகவே ஹரஹர சிவனே ஆடுகவே. ஆடுக நடனம் ஆடுகவே ஹரஹர சிவனே ஆடுகவே. மயிலை கபாலி ஈஸ்வரனே மதுரையில் ஆடிய ஆட்டமென்ன கைலையில் ஆடிய ஆட்டமென்ன கால் மாறி ஆடுக ஆடுகவே. ஆடுக நடனம் ஆடுகவே ஹரஹர சிவனே ஆடுகவே. ஆடுக நடனம் ஆடுகவே ஹரஹர சிவனே ஆடுகவே. ஆடுக நடனம் ஆடுகவே ஹரஹர சிவனே ஆடுகவே.